வெயிலுக்கு இதமான அதிக மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச கேரட் ஜூஸ் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அடிக்கிற வெயிலுக்கு நான் இன்றைக்கி கேரட் ஜூஸ் எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து இதனுடைய நன்மைகள் ஏராளம். இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் ஏற்படும் சரும பிரச்சனையை இது சரி பண்ணும். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, கொழுப்பை வந்து நல்லா கரைக்கும், பார்வை திறனை இது வந்து நல்லா அதிகரிக்கும், சிறுநீரக செயல்பாடை மேம்படுத்தும், புற்றுநோய் வராமல் இது தடுக்குது, செரிமான சக்தியை அதிகப்படுத்துது. நம்ம வந்து கேரட் சாரோட எலுமிச்சை சாறு சேர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோன்னா பித்த கோளாறு நீங்கும். இந்த கேரட்டில் வந்து பீட்டா கரோட்டின் என்ற இது இருக்குது. அது வந்து நம்ம கண் பார்வையை வந்து நல்லா வலுவாக்குது. நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைமாவது இந்த கேரட் வந்து ஜூஸ் நம்ம சாப்பிடணும். வாங்க நம்ம இந்த ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இந்த கேரட் ஜூஸ் நம்ம ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். இது மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கேரட்டில் மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு துண்டு இஞ்சி நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கொத்தமல்லி இலையினுடைய காம்பு பகுதியை நான் இதில் போட்டுக்கலாம். இது நல்லா குளிர்ச்சி தரும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது கூட ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சாச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கிடுவோம்.
வடிச்சிட்டு இந்த சக்கையை வந்து நீங்கள் தூர போடாதீங்க. செடிகளுக்கு போட்டிங்கன்னா செடிகள் வந்து நல்லா தழைத்து நல்லா வளரும். செடிகளுக்கு உரமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா வடிகட்டியாச்சு. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இதை நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ கேரட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது பார்வை திறனை நல்லா மேம்படுத்தும். நீங்களும் இதே மாதிரி இந்த ஜூஸ் செஞ்சு குடிங்க. இந்த ஜூஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா Shanthi channel subscribe பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.